எழுத்துனாலும் படிப்புனாலும் கல்வினாலும் ஒன்னே ஒன்று தான். அப்படின்னா என்னன்னா ஞானம். அறிவில்லாதவங்க கிட்ட ஆயிரம் கோடி கொடுத்தீங்கன்னா ஆறு நாள்ல அழிச்சிருவான். அறிவு இருக்கிறவங்க கிட்ட ஒரு ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஆயிரம் கோடி ஆக்கிடுவான். நம்ம மைண்ட் செட் லெவல்லையே ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு டிபெண்டன்சிக்கு தான் போகுது பாருங்க. யாரு கூப்பிடலாம் அப்படிதான் போகும். இதை என்னாலேயே பார்த்துக்க முடியும்னு போதா யாருக்காது? அப்படி இருந்தீங்கன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்க. நிகழ்வுகள் மட்டும்தான், நல்ல நிகழ்வு கெட்ட நிகழ்வுன்னு ஒண்ணு இல்லை. வெட்டியான் டெய்லி நூறு போன வரணுங்கிறான், டாக்டர் டெய்லி ஆயிரம் பேஷண்ட் வரணுங்கிறாரு. நீங்க எப்படி வேண்டீங்க? ஹாஸ்பிட்டலுக்கே போக கூடாதுன்னு வேண்டீங்க. இப்ப இறைவன் யாருக்கு என்ன கொடுப்பார்? நினைச்சதெல்லாம் நடந்தா சரிதான், ஓகே. கண்ணை மூடிட்டு இருக்கீங்க, நினைக்கிறீங்க லட்டு வருது, வாவ். நினைக்கிறீங்க ஜிலேபி வருது, வாவ். நினைக்கிறீங்க சாம்பார் வருது, ஓ my God, நல்ல வேலை என்னடா கேட்கறதெல்லாம் வருது. திடீர்னு ஒரு புலி வந்து என் கழுத்தை கடிச்சிருந்தா என்ன இருக்கும்? இப்ப என் கேள்வி என்னன்னா, இப்ப புலி வர்றதுக்கு தயார் நிலையில தான் இருக்கு. உங்க மைண்ட்ல புலி வராம இருக்குமா? உங்க நம்பிக்கை எவ்வளவு இருக்கோ அவ்வளவு தூரம் இறைவன் வேலை செய்வார்.
காண வல்லரோ என்னிலே இருந்திருந்து.